வணக்கம். இதில் வந்துட்டு சிவவாக்கியர் பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன கருத்துக்களை கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு அதுக்கப்புறமா பார்க்கலாம். கடவுள், மதம், சமயம் அனைத்தும் மாந்தன் படைத்தவை. மாந்தன்னா யார்? நாம். ம் நம்ம தான் படைத்தோம். யார் யாரை? கடவுளையும் நம்ம தான் படைத்தோம், மதத்தையும் நம்ம தான் படைத்தோம், சமயத்தையும் நம்ம தான் படைத்தோம். சரியா? என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்காதீங்க. ஆமாம், நம்ம ஆரம்பத்தில் கோயில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து உண்டானது கிடையாது. நம்மளா நம்ம வந்து நம்ம நம்ம உண்டாக்கியது. சரிங்களா? நம்ம உண்டாக்கியது. சரிங்களா? ம் இப்போது மாந்தன் தனது கருவியாக பணத்தை படைத்தான். ஆனால் படைத்த பணமே அவனை இன்று ஆட்டி படைக்கிறது, அல்லல் படுத்துகிறது. புரியுதுங்களா? அதேபோல் வாழ்வின் ஒரு நம்பிக்கையின் துணையாக படைத்த சமயம் என்றோ மூல நோக்கத்தை இழந்தது. புரியுதுங்களா? ஒரு ஒரு நம்பிக்கைக்காக தான் நம்ம நம்ம அந்த அந்த காலத்தில் பார்த்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் அந்த மாதிரியான இந்த மத சடங்குகள், இந்த சம்பிரதாயங்கள் இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்தது. என்ன அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குள்ளேயே அப்படியே மூழ்கி போயிட்டோம். என்ன மூழ்கிட்டோம். இப்போது அதனுடைய எதுக்காக அது வந்துச்சோ, எதுக்காக இதெல்லாம் அந்த வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொண்டு வந்தாங்களோ அந்த மூல நோக்கத்தை நம்ம இது நம்ம வந்துட்டு இழந்துட்டோம். சரிங்களா? எதுக்காக கொண்டு வந்தாங்க எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல சிந்தனைகள், நம் நல்ல எண்ணங்கள் நம்மகிட்ட இருக்கணும். நம்மகிட்ட ஏன்னா ஒரு பயம் இருக்கணும். நமக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்க, தவறு பண்ண அவ்வளோதான் உன்னையா அப்படின்ட்டு ஒரு வந்து ஒரு ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணி நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து கொண்டு வந்து வச்சாங்க நமக்கு. ஆனால் ஆனால் அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதனுடைய மூல நோக்கத்தை நம்ம வந்து அதை வந்து இழந்துட்டோம் இல்லைங்களா? அப்போது மாந்தர வாழ்வை சீராக்க சமயம் அன்பையும் உண்மையையும் தன் இரு கண்களாக கொண்டது. புரியுதுங்களா? அப்போது அந்த மக்களுடைய வாழ்வை வந்து சரி பண்ணுறதுக்கு ஆ சரி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து இருந்து இருக்க வேண்டியது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த இந்த சமயத்தில் வந்துட்டு இருக்கவங்க, சரியா, அந்த சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிட்றவங்க பண்ண வந்து வேலை வந்துட்டு என்னென்னா அன்பு. ம் அன்பு, உண்மை. சரியா? அன்பு யார் மேலே அன்பு? நம்ம வணங்குற கடவுள் மேலே அன்பு. ஆ அப்போது அந்த தன் தன் தன்னை போல் மற்றவங்களையும் நினைக்கணும். எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கேன்னு சொல்கிறார் இல்லையா கடவுள், அப்போ நீயும் கடவுள் தான் அப்படின்ட்டு அந்த ஒரு அன்பு, எல்லாரையும் கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு அன்பு. அப்புறம் வந்து உண்மை. அந்த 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 உண்மை வந்துட்டு இருந்தால் தான் அந்த ஆத்மாக்குள்ள வந்து ஒரு மரியாதையே கிடைக்கும் இல்லையா? அதனால் அது உண்மை என்ன, அது ரெண்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தன் இரு கண்களாக கொண்டது. என்ன? ம் அப்புறம் காலம் செல்ல செல்ல கயவர்கள் கடவுளின் பேரால் சமயத்தின் பேரால் வேற்றுமைகளை வேற்றுமைகளை உண்டாக்கினார்கள். அப்புறம் மக்களும் கடவுளும் மக்களுக்கும் கடவுளுக்கும் ஜாதி வேலிகளை இட்டனர். பல சமய மதில்களை எழுப்பினர். ம் பல சமய மதில்களை எழுப்பினர். பல மத அக அகழிகளை தோண்டினர். புரியுதுங்களா? இப்போது வந்து போக போக பார்த்தீங்கன்னா சில கெட்டவங்க சில கெட்டவங்க கடவுளுடைய பேர்னால இந்த வந்து கடவுளை பே அந்த அந்த சமயத்தின் பேரால் தான் வந்து நான் வந்து இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி, இந்த மாதிரியான வந்து மக்களிடையே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வேற்றுமை, அந்த வேற்றுமையை வந்துட்டு வந்து உண்டாக்கினாங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம உண்டாக்கினது தான். நம்ம முன்னோர்கள், நம்முடைய நம்முடைய முன்னோர்கள் கிட்டே இருக்கக்கூடிய அந்த கெட்டவங்க இருக்காங்கல்ல, கெட்டவங்களால் உண்டாக்கப்பட்டது தான் இந்த மாதிரியான தவறான விஷயங்கள். சரிங்களா? அப்போ மக்களுக்கும் கடவுளுக்கும் ஜாதி வேலிகளை இட்டனர். நீ இந்த நீ வந்துட்டு இந்த இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தாழ்ந்த ஜாதியினர் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டு வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் கூட சொல்லிட்டு கூட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது அந்த மாதிரிலாம் கூட மக்களை வந்துட்டு அந்த ஜாதி வேலிகளை வந்துட்டு இட்டார்கள். பல சமய மதில் மதில்களையும் எழுப்பினார்கள். பல மத அகழிகளை தோண்டினார்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ இந்த மாதிரியான மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு வந்து ஒரு ஒரு வேற்றுமைகளை, என்ன நீ வேற நான் வேற, நீ ஏன்னா வந்து வந்து நீ வணங்குற கடவுள் வேறு, நான் வந்து என்னென்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க பல காரணங்களை அவங்க சொல் சொல்லு அவங்க வந்துட்டு சொல் சொல்லி சொல்லிக்கிறாங்க. சொல்லிக்கிட்டு மக்களிடையே மக்களிடையே பார்த்தீங்கன்னா அது ஒரு வேற்றுமையை வந்துட்டு உண்டாக்கினா உண்டாக்கினாங்க. யார்? அந்த சில கெட்டவங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒத்துமையாக இருக்கக்கூடாது. மக்கள் வந்துட்டு ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னா இந்த அவங்க அவங்க மூலமாக வந்துட்டு அவங்கள பயன்படுத்தி லாபம் அடையக்கூடிய சில சில பேருக்கு வந்துட்டு வந்து தீங்கு வரும் அப்படிங்கனால என்ன இதை நம்ம நம்ம கண் கூட நம்ம பார்க்குறோம்ல. இப்போது வந்து ஒரே ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இருக்கவங்க இருக்கவங்கள கூட அந்த.